நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சிவக்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பருவநிலை மாற்றம்ங்கிறது நிலத்தை பாதிக்குது, வானத்தை பாதிக்குது, ஏன் கடலை கூட பாதிப்படைய செய்யுது. நிலத்தை பாதிக்கும் போது அதில் வாழும் உயிரினங்கள், குறிப்பா மனிதர்கள், விலங்கினங்களுக்கு ஏகப்பட்ட சிரமம். மனித இனம் மட்டும் சுயநலத்தோடு தனக்கு மட்டும் ஏதாவது வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி சுமூகமா வாழ்ந்துக்குது. ஆனால் விலங்கினங்கள் நிறைய பாதிப்புக்கு உள்ளாகின்றன. அந்த விலங்கினங்கள்னால ஏதாவது லாபம்னா அவற்றுக்கு தான் அனுபவிக்கிற வசதிகளில் ஒரு சில இதை ஏற்படுத்தி கொடுப்பான். இல்லைன்னா யார் எப்படி போனால் எனக்கு என்னன்னு பார்த்தும் பார்க்காத மாதிரி இந்த மனித இனம் போய்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கறவை மாடு இருக்குன்னா பால் கறந்துச்சுன்னா நல்ல கவனிப்பு இருக்கும். பால் கறவை மறந்த மாடுன்னா அதன் கவனிப்பு வேற மாதிரி தான். இப்படித்தான் சுயநலத்தோட மட்டுமே வாழும் இனம் மனித இனம். சிவகுமார் சார், இதையெல்லாம் ஒத்துக்குப்பீங்க நீங்க. உங்க லட்சுமி நாயக்கன் பாளையம் கிராமத்துல இதெல்லாம் நடைபெறாம இருந்தா தான் ஆச்சரியம். இதே போலத்தான் கடல்ல நிறைய பாதிப்புகள் உண்டாகி இருக்கு. கடல்னா கடல்வாழ் உயிரினங்களுக்கு, அதாவது கடல் நீரின் வெப்பம் கூடும்போது அதில் கரியமிலத்தன்மையும் அதிகரிக்கும். இது மீன்களின் ஆக்சிஜன் ஈர்க்கும் தன்மையை வெகுவா குறைக்கும். ஆனா இதிலேயே ஸ்குவிட் எனப்படும் கனவா மீன்கள் இந்த மாற்றத்தை சமாளித்து வாழும் திறன் பெற்றுள்ளவை. கனவா மீன்களின் ஆயுள் குறைவுதான். ஆனாலும் ரொம்ப வேகமா வளரக்கூடியவை இந்த இன மீன்கள். ஆய்வுக்கூடங்கள்ல கரியமிலத்தன்மை உள்ள தண்ணியில கனவா மீன்களை வளர்த்த போது நீரின் நச்சுத்தன்மையையும் மீறி அவை நன்கு வளர்ந்தனவா. அதனால புவி வெப்பமயமாதலின் தாக்கம் கடல்ல அதிகரித்தால் அதற்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ளும் தன்மை இல்லாத உயிரினங்களின் எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் கனவா மீன்கள் போன்ற தாங்கும் திறன் கொண்ட மீன்களின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கும் அல்லது அதிகமாகும்னு மீன்வள விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சிவகுமார் சார், புவி வெப்பமயமாதலால் என்னென்ன பாதிப்பு எங்கெல்லாம் ஏற்படுது பார்த்தீங்களா? குளோபல் வார்மிங், புவி வெப்பமடைவதை தடுக்க நம்மாலான நற்பணிகளை செய்யணும். வெயில்ல தான் மரங்களின் தேவையை உணர்கிறோம். நிழலின் அருமை வெயிலில் தெரியும்பாங்க. இப்போ வேகமா வளரக்கூடிய மரங்களுக்கு தான் முக்கியத்துவம் தரப்படுது. வேகமா வளர்றது ஒரு பக்கம், ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மரங்கள் இருக்கு, அவற்றை தேர்ந்தெடுத்து வளர்க்கணும். நமது நாட்டு மரங்கள், பாரம்பரிய மரங்கள் நிறைய இருக்கு, அவற்றிற்கு முக்கியத்துவம் தரணும். பறவைகளை ஈர்க்கும் மரங்கள் இருக்கு, அதாவது பழம் தரும் மரங்கள். இந்த மரங்களை வளர்க்கும் போது பறவைகள் வந்து அந்த பழங்களை சாப்பிடும். அவை இடும் எச்சங்கள் வழியா அந்த மரங்கள் அங்கங்க முளைக்கும். இதன் மூலம் காடுகளின் பரப்பு அதிகரிக்கும். வெயிலுக்கு உகந்தது நம்ம வேப்ப மரம். வெயிலில் அதிக அளவில் படர்ந்து நிழல் தருவது ஆலமரம். பனை வெயிலின் வெம்மையை குறைத்து குளிர்ச்சி தரும் மரம். இப்படியாப்பட்ட மரங்களை வளர்க்க முன்வரணும். அல்லது அவை வளர உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுத்தாதான் புவி வெப்பமயமாதலை ஓரளவுக்காவது நாம தடுக்க முடியும் அல்லது குறைக்க முடியும். நல்லது செய்வோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.